அடடா, ஒரு ஸ்பூன் பூசுனா போதுமா? இனிமேல் புதுசு வாங்க தேவையே இல்லை. அது என்ன, அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, kitchen வேலைகளை, டெய்லி வேலைகளை ரொம்ப எளிமையாக முடிக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நிறையா பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு டிப்புக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன கண்டெய்னர் எடுத்திருக்கேன். நம்ம ஹோட்டலில் ஃபுட் எதுவும் வாங்கணும்னா இந்த மாதிரி டப்பா கிடைக்கும். அப்படி இருக்கிற வேஸ்ட்டான சின்ன டப்பா தான் நான் எடுத்திருக்கேன். இந்த டப்பாவை பாதியாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். கத்தியை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த டப்பாவோட நடு பகுதியில் வச்சு கட் பண்ணி இந்த டப்பாவை ரெண்டாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த டப்பாவை நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான முறையில் பயன்படுத்த போகிறோம். பொதுவாக நம்ம வீட்டில் க்ளீனிங் வேலைகள்லாம் பண்ணுறோன்னா நம்ம வீட்டில் இருக்க எல்லா பொருட்களையும் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுவோம். குறிப்பாக பரண் மேலே இருக்கிற பொருட்கள்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணுவோம். அதுவும் இப்போ இருக்கிற பொங்கல் வரப்போகிற டைமில் நம்ம இந்த மாதிரி அதிகமான க்ளீனிங் வேலைகள் செய்வோம். அப்படி செய்யும்போது இந்த மாதிரி டப்பாவில் ஒரு சில பொருட்களை போட்டு இந்த டப்பாவை நம்ம சீல் பண்ணி வைப்போம். இந்த டப்பாவை சீல் பண்ணுறதுக்கு நம்ம செல்லோ டேப் அதிகமாக பயன்படுத்துவோம். சப்போஸ் நம்ம வீட்டில் செல்லோ டேப் இல்லைனாலோ இல்லை செல்லோ டேப்க்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி கூட ஒரு டப்பாவை யூஸ் பண்ணலாம். கட் பண்ணி எடுத்த இந்த ரெண்டு டப்பாவையும் இந்த அட்டையோட ரெண்டு சைட்லேயும் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. நீங்கள் ஃபெவிபாண்ட் இருந்ததுன்னா அது யூஸ் பண்ணி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டு கொஞ்ச நேரம் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நல்லா இந்த டப்பா இந்த அட்டையில் ஒட்டுனதுக்கப்புறம் இதோட மூடி எடுத்துக்கோங்க. இந்த மூடியை எடுத்து இந்த டப்பாக்கு மேலே வச்சு மூடி விட்டிங்கன்னா செலோ டேப் எப்படி நமக்கு வேலை செய்யுமோ அதே மாதிரி இந்த டப்பா வேலை செய்யும். அதே மாதிரி இது நம்ம ஒரு முறை ஒட்டி விட்டால் போதுங்க, நமக்கு செல்லோ டேப் தேவையே படாது. எப்போல்லாம் இந்த டப்பாவை நீங்கள் திறக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த மூடியை எடுத்துகிட்டு அழகாக இந்த டப்பாவை ஈஸியாக திறந்து பயன்படுத்திக்கலாம். இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஐடியா. வேஸ்ட்டு டப்பாவை நம்ம தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட reuse பண்ணிக்கலாங்க. குறிப்பாக இப்போ பொங்கல் டைமில் நம்ம அதிகமாக பரனில் இருக்க பொருட்கள்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வைப்போம். அந்த ஐடியாவுக்கு இது யூஸாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி பால் பாயசம் பண்ணுவோம். குறிப்பாக ஜவ்வரிசி போட்டு பாயசம் பண்ணும்போது அது சீக்கிரமாகவே கட்டி ஆகிடும். நம்ம செஞ்சு முடிக்கும் போது அது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். நேரம் ஆக ஆக இந்த பாயசம் நமக்கு திக்காக மாறி போயிடும். தண்ணியாக இருந்த பாயசம் திக்காக மாறிடுச்சுன்னு நமக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். பாயசம் செய்யும்போது இந்த சின்ன விஷயம் மட்டும் மறக்காமல் செய்யுங்க. இப்போ நான் ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக நான் சேமியாவையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேமியா ஜவ்வரிசி ரெண்டுமே நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நெய்யில் வறுத்த முந்திரி, திராட்சை, ஏலக்காயெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டு சர்க்கரை கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த பக்கத்தில் இந்த பாயசத்துக்கு தேவையான பால் காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கேன். இந்த பால் நல்லா திக்காக காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி ரொம்ப ஆறணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவுக்கு வெது வெதுன்னு சூடு இருந்தால் பரவாயில்ல.
ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா சூடாக இருக்கும். சூடாக இருக்கிற இந்த ஜவ்வரிசியோட ஆறுன பால் சேர்க்கும்போது இந்த பாயாசம் நமக்கு மணிக்கணக்கானாலும் கட்டி ஆகவே ஆகாது. பாயாசம் எவ்வளோ நேரம் ஆனாலும் குழஞ்சி போகாமல் திக்காகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. சூடான பால் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த ஜவ்வரிசி ஒரு மாதிரி குழஞ்சி போய் நமக்கு திக்காகும். இது போல் ஆறுன பால் சேர்க்கும்போது மணிக்கணக்கானாலும் இந்த பாயாசம் நமக்கு இதே மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மதியம் செஞ்ச பாயாசம் நைட் ஆகியும் அதே டெக்ஸ்சரில் இருக்குது. இந்த மாதிரி பாயாசம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இப்போ அடுத்த டிப்புக்கு hotbox எடுத்திருக்கேன். பொதுவாக hotbox நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது இதில் அந்தளவு சூடு நிற்காது. சூடு நிற்கலைன்னா இந்த ஹாட் பாக்ஸை நம்ம தூர போட்டுட்டு புது hotbox பயன்படுத்துவோம். இந்த மாதிரி பழைய வேஸ்டான hotbox வச்சுருக்கீங்கன்னா அதை நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான முறையில் reuse பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இப்போ நான் ஒரு ஐடியா ஷேர் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வேஸ்டான பழைய ஹாட் பாக்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம வீட்டில் குழந்தைங்கெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக பிஸ்கட்டை 1-2 சாப்பிட்டுட்டு மீதியை அப்படியே நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அந்த டைமில் அந்த பிஸ்கட் பாக்கெட்டை நம்ம சுற்றி வச்சாலும் அது நமுத்து போயிருங்க. அப்படிப்பட்ட பிஸ்கட் பாக்கெட்டெல்லாம் நம்ம இந்த ஹாட் பாக்ஸ்குள்ளே போட்டு வைக்கலாம். ஹாட் பாக்ஸ்குள்ளே போடுறதுக்கு முன்னாடி அடியில் ஒரு பேப்பரை விரிச்சிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஓப்பன் பண்ண பிஸ்கட் பாக்கெட்டை உள்ளே வச்சு விடுங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்க சாப்பிடக்கூடிய இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இது உள்ளே வைக்கலாம். நமுத்து போகக்கூடிய எந்த ஸ்நாக்ஸாக இருந்தாலும் இது உள்ளே வச்சு விட்டிங்கன்னா அது நமுத்து போகவே போகாது. அதோட கிறிஸ்பினஸ் மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த ஹாட் பாக்ஸில் இருக்கிற அந்த கோட்டிங் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதனால நம்ம பொருட்கள் அவ்வளோ சீக்கிரம் வேஸ்ட் ஆகாது, நமுத்து போகவும் போகாது. hotbox வேஸ்ட்டாக பழசாக வச்சுருக்கீங்கன்னா அதை தூக்கி தூர போடாமல் இந்த மாதிரி உங்கள் கிச்சனில் reuse பண்ணிக்கோங்க. இது ஒரு குட்டியான ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் நமக்கு வேலை செய்யும். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னா, கேஸ் ஸ்டவ் பற்றி ஒரு சூப்பரான டிப் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கேஸ் ஸ்டவ்வில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம பர்னர் நம்ம வருஷக்கணக்காக யூஸ் பண்ணும்போது பர்னர் நமக்கு தேஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு பர்னரையும் நான் ஆன் பண்ணியிருக்கேன். இதில் என்னோட இடது கை பக்கத்தில் இருக்க பர்னரில் நெருப்பு வெளியில் வருதுங்க. அந்த பர்னர் அதிகமான அளவு தேஞ்சு போய் அதன் வழியாக கேஸ் லீக் ஆகுது. இந்த மாதிரி பர்னர் வழியாக நெருப்பு அதிக அளவு வெளியில் வரும்போது நம்மளோட கேஸ் சீக்கிரமாக காலியாக போயிடும். இதனால நமக்கு மாதக்கணக்காக வரக்கூடிய சிலிண்டர் ஒரு மாதம் 10 நாள் 20 நாளில் கூட காலியாக போயிடுங்க. இது நம்ம அடிக்கடி கவனிக்கணும். இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு நம்ம வீட்லேயே ஒரு சின்ன விஷயம் மட்டும் செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் பர்னர் மாற்ற டைம் இல்லாத டைமில் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் கடைக்கு போய் பர்னர் வாங்க முடியல அப்படின்னா இதை டெம்பரவரியாக பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தேவை இந்த மாதிரி சைனீஸ் ஃபுட்டுக்கெல்லாம் நம்ம சாப்பிடும்போது ketchup கொடுப்பாங்க. அப்படி இருக்கிற கெச்சப்பில் கொஞ்சமாக எடுத்து இந்த பர்னரோட ஓர பகுதிகளில் நான் தடவி விடுறேன். பர்னரோட அந்த ஓட்டையில் அடைக்காதவாறு இந்த கெச்சப்பை நீங்கள் மேலாக்கில் தடவி விட்டுக்கோங்க. இப்போ இந்த அடுப்பை ஆன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கேஸ் எங்கேயுமே வெளியில் லீக் ஆகவே இல்லை. பர்னரோட அடியில் கொஞ்சம் கூட கேஸ் லீக் ஆகவே ஆகாது. இதுக்கு இந்த ketchup போதுங்க. கொஞ்சம் கெச்சப்பை அப்ளை பண்ணால் இப்படி கூட நம்ம கேஸை மிச்சம் பண்ணலாம். இதனால நம்மளோட கேஸும் சீக்கிரம் காலியாகாது. அதே மாதிரி வேஸ்டான ketchup பாக்கெட்டை நம்ம தூர போடாமல் இந்த மாதிரி கிளீனிங் வேலைகளுக்கு பயன்படுத்தலாம். நம்ம வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் மேலே நிறைய அழுக்கு பிசு பிசுப்பு இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம கேஸ் அடுப்பு மேலே துரு கரையோ இல்லை பார்க்குறதுக்கு நல்லா ஷைன் இல்லாமல் பழசு மாதிரி அடுப்பு ஆயிடுச்சுனாலோ இந்த ஒரு பொருள் மட்டும் அப்ளை பண்ணி பாருங்க. இப்போ நான் கொஞ்சமாக இந்த கெச்சப்பை இந்த கேஸ் ஸ்டவ் மேலே தடவி விடுறேன். இந்த ketchup இந்த அடுப்புக்கு புதுவித ஷைன் கொடுக்குங்க. இதனால நம்மளோட கேஸ் அடுப்பு நிமிஷத்தில் புது அடுப்பு மாதிரி ஆகிடும். எவ்வளோ பழைய அடுப்பாக இருந்தாலும் இந்த கெச்சப்பை நீங்கள் கொஞ்சமாக தடவிட்டு ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சி விட்டால் போதும், நம்மளோட அடுப்பு நிமிஷத்தில் பளபளன்னு புது அடுப்பு மாதிரி ஆகும். இதோட ஷைன் பார்க்கவே ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ பிசு பிசுப்பான விடாப்பிடியான கரையாக இருந்தாலும் இந்த கெச்சப்பை நம்ம தடவிட்டு இது போல் ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சி எடுக்கும்போது நம்ம அடுப்பு க்ளீன் ஆகிடுங்க. அது மட்டும் இல்லை, இதுக்கு நம்ம தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. நமக்கு சர்ஃபோ லிக்விடோ எதுவுமே தேவையில்லை. வெறும் ketchup மட்டும் ஊற்றிட்டு இது போல் ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஒரு மணி சேவிங் ஐடியா. தண்ணியும் நமக்கு வேஸ்ட் ஆகாது, நம்மளோட அடுப்பும் நல்லா பளபளன்னு இருக்கும். நீங்களே பாருங்கள், ஒரு சைடு அடுப்பு நான் க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ண அடுப்பு எந்த அளவு பளபளன்னு இருக்குதுன்னு. சில நேரம் நம்ம வீட்டில் கெஸ்ட் வந்துட்டாங்கனாலோ இல்லை ஃபங்க்ஷன் டைம்லையோ நம்ம அடுப்பு ரொம்ப அழுக்காக இருக்கும். அந்த டைமில் இது போல் ketchup பயன்படுத்தி நிமிஷத்தில் க்ளீன் பண்ணுங்கள். இதனால உங்கள் வேலை டக்குன்னு முடியும், நேரமும் மிச்சமாகும், தண்ணி செலவும் மிச்சமாகும். இந்த ketchup ஐடியா பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பு தான் எடுத்திருக்கேன். இது கூட இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பை இந்த கிளிப்போட சைடு பகுதியில் ஒட்டி விட போகிறேன். இந்த டபுள் சைடு டேப் எல்லாத்தையும் ஒட்டுனதுக்கப்புறம் இந்த கிளிப்பை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம கிச்சனில் இருக்கிற இது போல் இந்த மாதிரி கபோர்டோட இந்த கதவோட உள்பக்கத்தில் கிளிப்பை ஒட்டி விட போகிறோம். நம்ம kitchen சின்னதாக இருக்குதுனாலோ நம்ம கிச்சனில் அதிக அளவு ஷெல்ஃப் இல்லைனாலோ நம்மளால் ஒரு சில பொருட்கள் வச்சு பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படிப்பட்ட டைமில் இந்த கிச்சனுக்குள்ளே இந்த கிச்சனோட டோரில் இது போல் கிளிப்பு பயன்படுத்துனீங்கன்னா இது நமக்கு ஒரு ஷெல்ஃப் மாதிரி வேலை செய்யுங்க. அது எப்படின்னா, நம்ம வீட்டு கிச்சனில் நம்ம kitchen க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டவல் வச்சுருப்போம். இந்த kitchen டவலை இது போல் கிளிப்பில் மாட்டி விட்டுட்டோன்னா இது அதிக அளவு இடத்த அடைக்காது. நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இதுக்குன்னு தனியாக ஷெல்ஃபோ டப்பாவோ தேவையில்லைங்க. இந்த கதவில் இந்த மாதிரி கிளிப் மாட்டிட்டு அதில் இந்த டவலை மாட்டி விட்டாலே போதும், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், எடுத்து யூஸ் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.